விஷால் தம்பி எங்க போயிட்டீங்க? ஆளை காணோம். பாசி தம்பி இருக்கிறீங்களா? விஷால் தம்பி இருக்கிறீங்களா? மாலை அந்திகளில் அழகின் சந்தனம் கொண்ட முகத்திலும் தூவுது. வெயிலின் தாரழகும் நகர வீதிகளில் மையம் கொண்ட மலர் காணுதே. நேரம் சிந்தும் ஒரு துளியின் இடையில் ஹாய் அப்படின்றாங்க. விஷால் தம்பி. இமான் பிரதர், நீ பாட்டு பாடினீங்கன்னா அதான் சொன்னாலும் தூங்கி எழுந்தேன். ஓ சரி சரி. நிலா இன்னும் சாப்பிடல, தொழுதுட்டு தான் சாப்பிடணும். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நீங்க தொழுதுட்டு சாப்பிடுங்க அண்ணா. எங்க யாரையும் காணோம். விஷால் தம்பி எல்லாம் போயிட்டாங்க. பாசி தம்பி எங்க காணோம்? பாசி தம்பி இருக்கிறீங்களா? பாய் ஆயா, நான் ஷிஃப்ட்டுக்கு போகிறேன். ஓகே ஓகே தம்பி, போயிட்டு வாங்க. விஷால் தம்பி பாய் பாய். எப்போ முடியும் ஷிஃப்ட்? எப்போ வருவீங்க வீட்டுக்கு? விஷால் தம்பி செகண்ட் ஷிஃப்டா உங்களுக்கு? அப்ப நைட்டு 10, 10:30க்கு முடியுமா? சொல்லுங்க. இல்ல இருக்கீங்களா கேட்டேன். பாசி தம்பி. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கிறீங்க? மதிய வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன். நன்றி முகமது சகோ, மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா முகமது சகோ? என்ன சாப்பிட்டீங்க? இனிய மதிய வணக்கம்.
ஃபேஸ் காமிங்க அக்கா. விஜயா, மன்னிக்கவும், ஃபேஸ் காமிச்சு லைவ் போட்டதில்லை, மன்னிக்கவும். சரியா? தனுஷ் விஜய், இப்போதான் உங்க ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பார்த்தேன். அப்படியா? நன்றி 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 முகமது சகோ. ஓகே அக்கா, நன்றி. சாப்பிட்டீங்களா விஜய்? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு பிரதர், நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எங்க இருந்து பேசுறீங்க? சென்னையா? Okay, super super. என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்களா? மதியம் ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் 65 சாப்பிட்டேன். அப்படியா? சூப்பர் சூப்பர் முகமது சகோ. கர்ட் ரைஸா? அப்போ ஹைஃபை. நானும் அதே தான் இன்னைக்கு சாப்பிட்டேன். விஜய் பிரதர் ஹைஃபை, நானுமே அதுதான் சாப்பிட்டேன் இன்னைக்கு. அக்காச்சி என்ன சமையல்? நான் தான் காலையிலே சொன்னேன்ல, இன்னைக்கு யாரும் இல்லை, நானும் என் பையனும் மட்டும்தான். அதான் மீன் குழம்பு இருந்தது, நேற்று வச்ச மீன் குழம்பு. நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன் வியாழக்கிழமை, அதனால வந்து தயிர் சாதம் சாப்பிட்டேன். Hi-fi. Ah okay, thank you. Vijay brother, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா?